பிசாசு கட்டுகிற சபை பெருசா இருக்கும், உயரமா இருக்கும், எல்லாருக்கும் பார்க்க தெரியும், எல்லாரும் அதுக்குள்ள ஓடி போய் ஒளிச்சு கொள்ளக்கூடியதா இருக்கும், தப்பலாம் என்று இருக்கும். ஆனா வெள்ளம்தான் வராதே, அப்படியான அதை கட்டுவது வேஸ்டே, இது பிரயோஜனம் இல்லையே, இதுக்கு செலவழிக்கிற செலவு இதை. அப்ப சாத்தான் என்ன சொல்கிறான் என்றால், மீண்டும் வெள்ளம் வரும், கட்டாயம் உங்களை அழிக்கும் என்று சொல்லுகிறான். ஆனா தேவனுடைய வார்த்தை என்ன சொல்லுகிறது என்றால், மீண்டும் வெள்ளம் வரப்போவதில்லை. ஆனா முழு உலகத்தையும் அழிக்கிற வெள்ளம் வராது, ஆங்காங்கே அழிக்கிற வெள்ளங்கள் வரும். தேவன் சொன்ன வார்த்தைகள் அப்படிப்பட்டது. நிம்ரோத்தினுடைய சுபாவம் என்னவென்றால், விசுவாசத்தை கவிழ்க்கிறவன். விசுவாசம் இனி வெள்ளம் வராது. அப்படி என்றால் இனி ஒரு கோபுரத்தை அவன் கட்டுகிறதுடைய நோக்கம் என்னென்றால், எல்லாவற்றையும் விட அது உயரம். அந்த உயரத்தில் ஏறி நாங்கள் வெள்ளத்துக்கு தப்பிக்கொள்ளலாம். அந்த வானத்தை அளாவுகிற கோபுரம் என்றால் அவ்வளவு உயரம், அவ்வளவுக்கு வெள்ளம் வர இல்லை. அரராத் மலை என்ற உச்சி வரையும் வந்ததென்றதை அவங்களோட தாத்தா நோவா சொல்லியிருக்கிறாரு. அதையும் விட பல மடங்கு உயரத்திலே வானம் இருக்கிறது. அந்த உயரத்துக்கு வரைக்கும் ஒரு கோபுரம் கட்டுற ஒரு பிளான் போட்டேன். அப்போ நிம்ரோத்தோடும் நிம்ரோத்தோடு இருக்கிற ஜனங்களோடும் நோவாவோடும் சேம்காம் ஜாபேத்தோடும் அவர்கள் மூன்று பேருக்கும் பிறக்கிற பிள்ளைகளும் தான் இந்த சந்ததியார். இவர்கள் எல்லாரோடையும் கர்த்தர் ஒரு உடன்படிக்கை பண்ணுகிறார். என்ன உடன்படிக்கை என்று சொன்னால், வேதம் திட்டமும் தெளிவுமாய் சொல்லுகிறது. அந்த உடன்படிக்கையின் பேர் நித்திய உடன்படிக்கை. இந்த நித்திய உடன்படிக்கை என்னவென்றால், பூமி முழுவதையும் முழுவதையும் முதல் ஒரே தரத்தில் வெள்ளத்தினால் அழித்தது போல இனிமேல் நான் அழிக்க மாட்டேன் என்று சொன்னார் ஆண்டவர். அந்த வார்த்தையை நிம்ரோத்தும் நிம்ரோத்துடைய ஜனங்களும் விசுவாசிக்கவில்லை. இல்லை, நிச்சயமாய் வெள்ளம் வரும். அப்ப தேவன் சொன்ன தீர்க்க தரிசனமா இருக்கலாம், வாக்குத்தத்தமா இருக்கலாம், ஒரு வசனமா இருக்கலாம், ஒரு கனவாய் தரிசனமாய் ஏதாவது ஒன்றை நீங்க வைத்துக் கொள்ளுங்கள். அதை நீங்கள் விசுவாசிக்காமல், அதை நீங்கள் நம்பாமல், அதற்கு எதிரான காரியத்தை செய்து சபையை கட்டுவீர்களானால் நீங்க கட்டுவது சபை கிடையாது, பாபேல். அவன் பூமியை அழிக்க இனி ஜல பிரளயம், அதாவது வெள்ளம் வருவது இல்லை என்று தேவன் நோவாவுடனும் அவனுடைய குமாரர் அவனுடைய குமாரனுடனும் குமாரர்களுடனும் அவர்களுக்கு பின்வரும் சந்ததியோடும் நித்திய தலைமுறைகளுக்கென்று தேவன் உடன்படிக்கை பண்ணியிருக்கின்றார். அதை நிம்ரோத் விசுவாசிக்கவில்லை.